பிரேமம் படத்தின் மூலம் தமிழ் ரசிகர்களின் மனதை கொள்ளையடித்தவர் சாய் பல்லவி. பிரேமம் படத்தில் நடித்த டீச்சர் கதாபாத்திரம் அனைத்து தரப்பு ரசிகர்களையும் கவர்ந்தது. குறிப்பாக அழகிற்காக அவரது கன்னத்தில் பருவை கூட நீக்காமல் நடித்திருந்தது மிகவும் பிடித்த காரணமாக இருந்தது. நடிகை என்றால் முகப்பொலிவுடன் அழகாக இருக்க வேண்டும் என்பதை உடைத்தெறிந்தவர் சாய் பல்லவி. தமிழில் மாரி, கார்கி, அமரன் போன்ற படங்களில் நடித்து பிரபலமடைந்துள்ளார். கடந்த ஆண்டு இவர் நடிப்பில் வெளியான அமரன் படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. இப்படத்தில் இவரது நடிப்பை பார்த்து கமல்ஹாசன் வியந்து பாராட்டியிருந்தார். அதே போன்று திரை ரசிகர்களும் ஆஹா ஓஹோ என்றும் பேசி அன்பை பொழிந்தனர். இந்நிலையில் சாய் பல்லவி அளித்திருக்கும் பேட்டியை பார்த்து அவரது ரசிகர்கள் பாசமழையை பொழிந்து வருகிறார்கள். அமரன் படத்திற்கு பிறகு தெலுங்கில் தண்டேல் படத்தில் சாய் பல்லவி நடித்திருந்தார். இப்படத்தில் இவரது நடன அசைவுகள் ரீல்ஸ் வீடியோக்களாக வெளியாகி வைரலானது. பலரும் சாய் பல்லவி போன்ற நடன அசைவுகளை ஆட முயற்சித்தனர். தற்போது ராமாயணா என்ற படத்தில் நடித்து வருகிறார். இந்த நிலையில் சாய் பல்லவி அளித்திருக்கும் பேட்டி ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதில் தொகுப்பாளர் ஒருவர் நீங்கள் நடிக்கும் படத்திற்கு விருதுகள் கிடைக்கவில்லை என்று வருந்தியது உண்டா என கேட்டுள்ளார். அதற்கு பதிலளித்த சாய் பல்லவி, எனக்கு விருதுகளை விட ரசிகர்களின் அன்புதான் முக்கியம். அவர்கள்தான் எனக்கு நடிகை என்ற அங்கீகாரத்தை வழங்கியிருக்கிறார்கள். நான் நடிக்கும் கதாபாத்திரங்களின் எமோஷனலை புரிந்து கொண்டு அந்த உணர்வோடு தங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் எனக்கு கிடைக்கும் உண்மையான வெற்றியாக பார்க்கிறேன். ரசிகர்கள் நான் நடிக்கும் கதாபாத்திரங்களை விரும்புகிறார்கள். அந்த உணர்வோடு கலந்து என்னையும் நேசிக்க தொடங்குகிறார்கள். விருது முக்கியமானதுதான், அதை புறக்கணிக்கவில்லை. ஆனால் ரசிகர்கள் வைக்கும் அன்பு விருதை விட மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கிறேன். எந்த இடத்திற்கு சென்றாலும் அவர்கள் கண்களில் ஆழமான நேசத்தை பார்க்க முடிகிறது என சாய் பல்லவி தெரிவித்திருக்கிறார். மேலும் திருமணம் குறித்து பேசிய சாய் பல்லவி, இப்போது நான் அளிக்கும் இரண்டு மணி நேர பேட்டிக்கு திருமணம் குறித்து தெளிவாக பேச முடியும். ஆனால் அது திருமண வாழ்க்கைக்கு செட் ஆகாது. திருமணத்தில் காதலை விட பிரிவுகள் அதிகமாக இருக்கிறது. ஒருவர் மட்டுமே விட்டு கொடுத்து செல்வது போன்ற நம்பிக்கைகள் இருக்கின்றன. இது எனக்கு எந்தவித பாதிப்பை தரும் என்ற பயம் இருக்கிறது. பார்ப்போம், எது வேண்டும் என்றாலும் நடக்கலாம் என சாய் பல்லவி தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.